சத்திரப்பட்டியில் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட அம்மா மகன் இரண்டு பேருக்கு ஆயுள் தண்டனை திண்டுக்கல் நீதிமன்றம் தீர்ப்பு. புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த சிறுமியை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கடத்திச் சென்று திருமணம் செய்த வழக்கில் சத்திரப்பட்டி போலீசார் குஜிலியம்பாறை லந்தக்கோட்டையைச் சேர்ந்த தேவிகா வயது நாற்பத்தி ஐந்து, மகன்கள் அஜித் மற்றும் அவரது சகோதரர் ஆகிய மூன்று பேரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் சத்திரப்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா தலைமையிலான போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் ஆகியோரின் முயற்சியால் நீதிபதி வேல்முருகன் அவர்கள் அஜித்துக்கு ஆயுள் தண்டனையுடன் கூடிய ஐந்தாண்டுகள் சிறை, ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் அபராதம், தேவிகாவிற்கு ஆயுள் தண்டனையுடன் கூடிய இரண்டு ஆண்டுகள் சிறை, ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அபராதம் மற்றும் அவரது சகோதரருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கினார்.